கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்டு என் கூட ஸ்கூலில் படித்தவங்க சாரி ட்ராப்பிங் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து பண்ணிட்டோம். அதை போய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம வீட்டில் வந்து டிவி வந்து மாட்டிட்டோம். அது நம்ம வீட்டில் வந்து டிவி வந்து இருக்குது, ஆனால் டிவி வந்து ஓடாது. காரணம் அந்த சன் டைரக்ட் வந்து கனெக்ட் பண்ணலை.
டிவி ஓடாது, அங்கேயே தான் இருக்கும். என்னன்னா டிவி வந்து அந்த ரூமில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ரூமுக்கு மாற்றவே இல்லை. அதை மாற்றுறதுக்காக சன் டைரக்ட் ஆஃபீஸில் போயிட்டு, ஏன்னா 6 மாதம் ஈஸி வரல, யூஸ் பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் யூஸ் பண்ணல. அதையும் அப்படியே கேட்டுட்டு டிமார்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர போகிறோம்.
அதுக்கப்புறம் வர போகிறோம்.
அதில் என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ.
ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன மீனா ஸ்கின்னு ஃபுல்லாகவே ஆயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நான் வந்து மாய்ஸ்சரைசர் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா என்னோடய ஃபேஸ் என்னன்னு தெரியல, ரொம்ப எரியுது. எதுவுமே போடவே இல்லை. மாய்ஸ்சரைசர் போட்டிருக்கேன், பொட்டு வச்சுட்டு லிப்ஸ்டிக் மட்டும் போட்டிருக்கேன். பவுடர் கூட அடிக்கல. ரொம்ப எரியுது, கண்ணு வந்து ரொம்ப எரியுது, கண்ணு வந்து கலங்கிக்கிட்டே இருக்குது. நான் எனக்கு நார்மலாகவே செல்லு அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால 6 மணிக்கு மேலே கண்ணு தெரிய மாட்டேங்குது. இதில் இந்த பிரச்சனை வேறு. என்னை பார்த்து சிரிக்கிறியா பாருங்க இந்த பையன். சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் ஃபோன் போட்டு கேட்டேன் என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட. அவங்க வந்து 8 மணி ஆகிடும் நான் போகிறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த சன் டைரக்ட் ஆஃபீஸ் போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். சன் டைரக்ட் ஆஃபீஸ்க்கு நம்ம வந்து வந்துட்டோம். கார் வந்து போயிட்டுருக்கார் கேட்க.
நாள் பண்ணலாம். நீங்கள் ரீசெண்டாக பண்ணால், நீங்கள் பண்ணாமல் இருக்கனால அந்த ஆஃபர் இருக்குது, அவ்வளோதான். 90 நாளைக்கு மேலே பண்ணாமல் இருந்தால் அந்த ஆஃபர் இருக்குது.
6 மாசமா 6 மாசமா
6 மாதமாக 1193 ரூபா, 1200 ரூபா. நார்மலாக பண்ணால் 1495 ரூபா.
சரி சரி
ஆ.
சொல்லி கொடுத்து போறாரு பாருங்க. கடைக்கு போறப்பயே தட்டு மட்டும்தான் வாங்குற, வேற எதுவும் வாங்கக்கூடாது, அப்படி வாங்கினேன்னா அப்படியே குத்தி கொலவனி இப்படி அப்படிங்கிறாரு. இதா ஷார்ட்ஸ் வந்து நம்ம வீட்டில் இருக்க வடச்சட்டிக்கு வந்து தட்டு வந்து இல்லை. அதனால போன தடவை நம்ம வந்தப்பே வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. போன தடவை நம்ம வந்து வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. நம்ம வந்து அளந்துட்டு வரல. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க இந்த மாதிரி வடச்சட்டிக்கு வந்து தட்டு வேணும்னா இந்த மாதிரி நூலில் அளந்துட்டு வாங்கன்னு சொல்லி. வந்து நூலை பார்த்தோன்னே குட்டியாக இருந்துச்சு. என்னடா இதை நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னு.
பெருசு.
வாங்கியாச்சு. என்ன சாமி வேணும் உனக்கு? அப்படியே என் பிள்ளை என்னடா வாங்குறதுன்னு தொலாவறியா அப்படியே.
நீங்கள் பாத்திர கடையில் வந்து என்ன தான்
இது என்ன வாங்கலாம் அப்படின்னு.
இல்லை, அப்படியே வெளியே போயிரு.
அது சும்மா வாங்கலை, வாங்க மாட்டேன்.
நீ பாக்கு
ஏன் வந்த இடத்துல
வாங்கின இல்லை வாங்கின பாத்திரம்லாம் வீட்டில் படுத்து தூங்குது. இதில் அதான் கேவலப்படுத்துகிறாங்க.
இப்படி கேவலப்படுத்துற?
உன்னுடைய வடச்சட்டி மட்டும் எத்தனை வடச்சட்டி இருக்குது? ஆனால் என்ன சொல்கிறது, யூஸ் பண்ணுறது ஒரு வடச்சட்டி, ஆனால் வச்சிருக்கிறது 6 வடச்சட்டி இருக்குது.
நான் இப்ப எந்த வடச்சட்டி கம்மியா வச்சிருக்கேன்?
இந்த இத்துணூண்டுலேருந்து பெரிய அண்டா வரல 6 வடச்சட்டி வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன்.
நான் தான் கம்மியா வச்சிருக்கேன்.
என்ன
எங்க அக்காங்கெல்லாம் பார்த்து எத்தனை வச்சிருக்காளுங்க.
அதான் என்ன சொல்கிறதுன்னா, அடுத்தவங்களை பார்த்தா நீங்கள் கெட்டு போகிறது, உங்கள் குடும்பம் நாசமாகிறதுனா என்னென்னா, அடுத்த ஆள் என்னென்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்து அப்படி எதுவுமே நீ வாங்கலை.
அடுத்தவங்களை பார்த்து அப்படின்னு நான் என்ன வாங்கியிருக்கேன் நீ சொல்லு பார்க்கலாம்.
கிளம்பலாம்.
நம்ம வந்து வாங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து கீழே வந்து போக போகிறோம். வேர்த்து ஊற்று மாய்ஸ்சரைசர் போட்டுக்கிட்டவரைக்கும் அப்படியே எண்ணெயை மூஞ்சி ஃபுல்லாக ஊற்றுற மாதிரி ஒரு ஃபீல்.
உன்னை எதுக்குள்ள ஊற்றுனாங்க?
சேலை வந்து கொண்டு வந்தாச்சு. அந்த பிள்ளை வந்து எங்கேயோ டவுனுக்குள்ளே போயிட்டாளாம். அதனால அவங்க பிரதர் யாரோ இருக்காங்களாம், அவங்கள வந்து வாங்கிக்க சொல்றேன்னு சொல்லி சொன்னாப்ல. நம்ம அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து டிமார்ட் வந்து போக போகிறோம்.
சாப்பிடாதான்
சுடுதா? கேப்பா போட்டு சாப்பிடக்கூடாது. தெரியுதா வீடியோ? சூடா இருக்கு. ஊட்டி விடுறேன்டா.
சரி, சூடோட வச்சு விடல, வாய்க்குள்ள வச்சு விடல.
நல்லா இருக்கா? இப்போ நம்ம வந்து டிமார்ட் வந்து போயிட்டு இருக்கோம். இதுக்கு மேல நம்ம வந்து <laughs> செல்லுல வீடியோ எடுக்க முடியாது. புரியல?
இதுக்கு மேலே வீடியோ எடுத்தா செல்ல பிடிக்கும்.
தெரிஞ்சா வீடியோ தெரிஞ்சா ஒண்ணு வாங்கினோம்னா உடனே பிச்சு உடனே தின்றோம். வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது. ஏன் அவங்க அப்பன மாதிரியே. ஏ சாமி, நம்ம வாங்கின பொருளுக்கு நம்ம பையே எடுத்துட்டு போயிருக்கலாம். போதும், இதை சாப்பிட்டே வீட்டுல இருந்து சாப்பிட்டுக்கலாம். அம்மா உள்ள வச்சிருக்கேன், அது சாப்பிட்டு எடுத்துக்க, அம்மா எடுத்துறேன்.
என்னோட பிக்க முடியாது. அம்மா, என்னோட பிக்க முடியாது.
என்னம்மா பிக்க முடியாட்டி விடுமா, அம்மா பிச்சு தரேம்மா. தயவுசெய்து கத்தாதம்மா, காலில் கூட வந்துக்கிறேன், காலில் கூட வந்துக்கிறேன், மானமே போயிடும்.
கத்துவேன். நான் கத்துவேன்.
பை தாங்கிருமா, புடிங்கிட்டு விழுந்துருமா. கிளம்ப போறோம் டிமார்ட்ல.
தீர்மானத்துக்கு போயிட்டு
அங்க உள்ள போயிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா தான் இப்படி செல்ல தூக்குனேன்னா மூளை மூளை கத்துறாங்க, ஏக்கா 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 யூடியூபர் அக்கா ஏக்கா அப்படிங்கிற. நீ எடுக்கல நீ எடுக்கல நீ அப்படின்னு வச்சுட்டேன். வா, ஹோட்டலுக்கு வந்து வந்திருக்கோம் சாப்பிடலான்ட்டு. டிமார்ட் போயிட்டு போறப்ப நாங்கள் கேட்டு போனோம், இட்லி வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகும் அப்படின்னாங்க. அதனால டிமார்ட் போயிட்டு வந்து சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
எனக்கு தப்பாட்டு
சாப்பிட போறோம்.
என்ன வேணும்? முட்டை தோசை உனக்கு.
எனக்கு தப்பாட்டு.
உங்களுக்குங்க கடையில தான் நம்ம வந்து சாப்பிட்டோம். இப்போ வந்து கிளம்பியாச்சு. ஏறு தம்பி. நம்ம திண்டுக்கல்ல இருந்து இப்பதான் வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா 9:30. மணி தெரியுங்க?
ரொம்ப
மணி பார்த்தீங்கன்னா 9:30 ஆயிடுச்சு. நம்ம இன்னைக்கு திண்டுக்கல் போயிருந்தப்ப என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா, இந்த தட்டு வாங்குறதுக்காக தான் முக்கால்வாசி போனது. இந்த தட்டும் அந்த டிவிக்கு அப்புறம் சாரி ட்ராப்பிங் கொடுத்துட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனது. இல்லைன்னா அவர் மட்டும் தான் போயிருந்திருப்பாரு. இது வாங்கிட்டு வந்தோம். அதுக்கு அடுத்தது நாட்டு சர்க்கரை 2 வாங்கினோம். திரி பாக்கெட் ஒன்று தம்பிக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு. நம்ம போன தடவை டிமார்ட் போயிருந்தப்ப இது வாங்கிட்டு வந்திருந்தோம், நல்லா இருந்துச்சு. அவன் நல்லா சாப்பிட்டான், தூக்கி வச்சுட்டே அலைஞ்சான். அதனால இது ஒரு 2 எடுத்தாரு, நான் ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். லைபாய் சோப்பு. அதுக்கு அடுத்தது இந்த டாப் ஒன்று எடுத்தேன். பரவாயில்ல, 399 ரூபானா. எங்கள் அக்காங்க வந்து மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்குறாங்க. அது அது எப்படி சொல்றதுன்னா 500 ரூபாக்குள்ளே தான் இருக்குது. பேண்ட்டு, ஷாலு, டாப்பு மூணுமே. ஆனால் நல்லா இருக்குது. அதனால தான் எங்கள் அக்காட்ட சொல்லியிருக்கேன், நீ ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் பார்த்தேன்னா எனக்கு அனுப்பிச்சுடல, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. எனக்கு நேரமே இருக்க மாட்டேங்குது, அனுப்பிச்சுடல அப்படின்னு. சரின்னாலேயே இந்த டாப் ஒன்று வாங்கினேன், 399 ரூபா. 399 ரூபான்னு சொல்லிட்டு இந்த டாப் ஒன்று. இதுக்கு வந்து ஃபேண்ட்டு ஷால் இருக்குது, அதனால் இந்த டாப் இந்த கலரில் ஃபேண்ட்டு ஷால் இருந்தனால இந்த கலரில் இருந்தனால இந்த டாப் எடுத்து, இல்லைன்னா அதை எடுத்துருக்க மாட்டேன். அதுக்கடுத்து நான் டிமார்ட் போகிறப்பெல்லாம் அது கேட்பேன். இவர் வந்து தண்ட செலவு தண்ட செலவுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துடுவார். பருப்பு கட்டை வந்து எடுத்துக்க, இது வேணாம் அப்படின்னாரு. இப்போ இது வந்து இன்றைக்கி நான் வந்து வாங்கிட்டேன்.
நான் வாங்கன்னு சொல்லவே இல்லை.
உனக்கு தெரியாது, நீ பார்க்கல.
சரி, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
எனக்கு வண்டி இது வந்துருங்க.
இது வண்டி இல்லை சாமி, போகிற போகிற அம்மா வீடியோவில் சொல்லிட்டு தரேன். வீடியோவில் சொல்லிட்டு
அம்மா அம்மா வீட்டுமா ஒரே ஒரு
அது என்னது?
என்ன வருமா?
அது எலுமிச்சம்பழம் புளிகிறது,
ஜூஸ் போடுறது.
ஜூஸ் போடுறது.
நான் குடிக்குவேம்மா.
அதுக்கடுத்து சரி, அதுக்கடுத்து கிசான் ஜாம். கிசான் ஜாம் வந்து கிசான் ஜாம் இல்லை, ஆக்சி மிக்சர் ஃப்ரூட்டு, அந்த ஜாம் நம்ம வந்து வாங்கியிருக்கோம்.
நான் சாப்பிடுவேன்.
ஏன் அப்படின்னா அண்ணி வந்து கர்நாடகாவுக்கு போயிருந்தப்ப ஜாம் வந்து அங்கே பை ஒன் கெட் ஒன்னா, அங்கே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன், வாங்கிட்டு வந்தீங்கன்னா எனக்கு ஒன்று கொடுங்க அப்படின்னு. எங்கள் அண்ணி வந்து வாங்கிட்டு வந்த உடனே எனக்கு ஒரு டப்பா தூக்கி கொடுத்துட்டாங்க. அந்த டப்பா வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னா, ராபர்ட் என்ன பண்ணுவாருன்னா ப்ரெட்டை வாங்கிட்டு வந்துடுவார். ப்ரெட்டை வாங்கிட்டு வந்துட்டு தடவி சாப்பிடுவார். அவர் ப்ரெட் இருக்கிறனால நானும் தடவி அப்பப்போ சாப்பிடுறதுனால ஜாம் வந்து எங்கள் வீட்டில் இப்போ ஒரு இதாகிடுச்சு. பார்க்காத என்னன்னு சொல்லிட்டேன்.
நீ
அதுக்கு அடுத்தது ஹேர் சீரம் நம்ம வந்து வாங்கினோம். நம்ம நார்மலாக நம்ம வாங்கியிருந்த போது இத்தனும் தான் இருந்துச்சு. அதே 140 ரூபா சொன்னாங்க. இது பரவாயில்ல, இது 200 ml. 200 ml எவ்வளோ வந்துச்சு? 475 ரூபா MRP rate. ஆனால் அவங்க வந்து 200 சில்லறை தானே போட்டிருந்தாங்க. 200 சில்லறை தான்.
அக்கா பிடிச்சு
கக்கா வருதா? ஓடு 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 ஓடு, இறங்கு இறங்கு, அம்மா டவுசர் கழட்டி விடு, இறங்கு சாமி.
பாண்டுமா.
அதுக்கு அடுத்தது இந்த இது ஒன்று வாங்கினோம், டார்க்கு. பல நாள் கனவே ஒரு நாள் நனவே. டிமார்ட் போகிறப்பெல்லாம் நான் இதை கேட்பேன், ஏய் வாடி அப்படின்னு, ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க அப்படின்னுமே. அதுக்கு அவர் வந்துட்டு சொல்லுவார், ஒரே நாள்ல நீ எல்லாம் முடிச்சு போடுவாரு அப்படின்னு.
அம்மா வந்து என்ன இது வண்டிக்கா வர்றீங்களே?
நாங்கள் உங்கள் அம்மா எடுத்து வந்து கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. உங்கள் அம்மா செங்கக்கால வயசுல தானே போகிறாங்க. நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போதே எங்கள் அப்பா அம்மா செங்க சோலையில வேலை பார்த்தாங்க. அப்போ இதுக்கெல்லாம் கறி கொண்டாந்து கொட்டுவாங்க. அந்த கறிக்குள்ளே வந்து முந்திரி கொட்டை இருக்கும். அந்த முந்திரி கொட்டையை பொறுக்கி எங்கள் அம்மா முந்திரி வச்சுட்டு வந்து கொடுப்பாங்க.
நீ சாப்பிடுவேம்மா.
முந்திரியை உடச்சி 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 திரும்ப வேக வச்சு சாப்பிடுவியா?
நீ சாப்பிடுவேன். நீ சாப்பிடுவேன்.
அவன் கேட்குறியா?
சாப்பிடுவேம்மா.
ம், ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு தான் புளி, அவ்வளோதான். நீங்களும் சாப்பிட்ருக்கீங்களா இந்த மாதிரி? ஆ, சாப்பிட்ருக்கேன். அந்த மாதிரி நான் வந்து சாப்பிட்ருக்கேன். இது வந்து எவ்வளோங்க? 449 ரூபா அரை கிலோ.
தம்பி ஸ்கூலுக்கு போகிறானா, அதனால் அவனுக்கு ரெண்டு ரெண்டு, எனக்கு ரெண்டு ரெண்டு, நான் வேறு டயட்டில் இருக்கேன்னா ரெண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தி வாங்கி கொடுக்க சொன்னேன். வாங்கி கொடுத்தாரு. ரெண்டு ரெண்டாக சாப்பிடு, ஒரே நாளில் எல்லாத்தையும் மேஞ்சிராது அப்படின்னாரு.
நீர் வாங்கியிருக்கேன்.
இதுதான் இன்னைக்கு நம்ம வந்து டிமார்ட்ல வந்து வாங்கிட்டு வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.